வணக்கம். தூய்மை பணியாளர்களை சந்தித்து ஆதரவு தெரிவித்த விஜய். சென்னை பெரு மாநகராட்சியின் 5வது மற்றும் 6வது மண்டலங்கள் தனியார் வசம் ஒப்படைக்கப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதிகளின் தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து 11வது நாளாக போராடி வருகிறார்கள். இவர்களது போராட்டத்திற்கு பல்வேறு அரசியல் கட்சிகள் ஆதரவு தெரிவித்து வருகின்றன. ஏற்கனவே தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் அந்த கட்சியின் சென்னை மண்டல மாவட்ட செயலாளர் இவர்களை சந்தித்து ஆதரவு தெரிவித்திருந்தார். அப்பொழுது ஒரு சில கட்சியை சேர்ந்தவர்கள் வேண்டுமென்றே இவர்களுக்கு ஆதரவு அளிப்பது போன்று இவர்களை உசுப்பேற்றி விடுகிறார்கள் என ஒரு சிலரை கைது செய்தார்கள் காவல்துறையினர். அதற்கு அடுத்ததாக தமிழக வெற்றிக் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் சி.டி.நிர்மல்குமார், தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் பிரிவு செயலாளரான திரு ஆதவ் அர்ஜுனா போன்றோர்களும் இவர்களை நேரில் சந்தித்து இவர்களுக்கு ஆதரவு தெரிவித்ததோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் தமிழக வெற்றிக் கழகம் செய்யும், மேலும் சட்ட போராட்டமாக இருந்தாலும் சரி, சட்ட உதவியாக இருந்தாலும் சரி, நீங்கள் எங்களை எப்பொழுது வேண்டுமென்றாலும் அணுகலாம், உங்களுக்கு தேவையானவற்றை முழுமையாக நாங்கள் செய்து கொடுப்போம் என வாக்குறுதி அளித்துவிட்டு திரும்பியதாக சொல்லப்படுகிறது. இருப்பினும் கூட தூய்மை பணியாளர்கள் விஜய் அவர்கள் நேரில் வந்து எங்கள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருந்தால் எங்களது மனம் மகிழ்ந்திருக்கும். விஜய் அவர்கள் வந்தால் இந்த போராட்டமும் வலிமை பெறும். மேலும் பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிராக விஜய் அவர்கள் நடத்திய போராட்டத்திற்கு பிறகு திமுக அரசு தாமாக முன்வந்து தன்னிலை விளக்கத்தை அளித்திருந்தது. இதுபோன்று விஜய் அவர்கள் எந்த போராட்டத்திற்கு சென்றாலும் மக்களின் பார்வை அந்த பக்கம் திரும்புகிறது. இதனால் போராட்டம் வீரியம் பெறுகிறது. விஜய் அவர்கள் வந்தால் நலமாக இருக்கும் என இவர்கள் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. மேலும் விஜய் அவர்கள் இப்பகுதியில் போராடக்கூடிய முக்கிய தலைவர்களை பனையூருக்கு அழைத்து அவர்களோடு 20 நிமிடமாக பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது தெரியவில்லை. அதே சமயத்தில் தமிழக வெற்றிக் கழகம் ஏற்கனவே தெளிவாக அறிவித்துவிட்டது, தூய்மை பணியாளர்களுக்கு தங்களால் இயன்ற அனைத்து உதவிகளையும் செய்வோம், எங்களது முழு ஆதரவு உள்ளது என. ஆனால் திமுக அரசு தொடர்ந்து தங்களது கொள்கையில் பிடிவாதமாக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. சென்னை மாநகராட்சியின் தூய்மை நல வாரியத்தை மேம்படுத்துவதற்காக முதல் கட்டமாக 5 மற்றும் 6வது மண்டலங்களை தனியாருக்கு ஒப்பந்த முறையில் விட்டுக் கொடுக்க திட்டமிட்டிருப்பதாகவும், இது சரியாக நடைபெறும் பட்சத்தில் மீண்டும் ஒவ்வொரு மண்டலங்களாக தனியாருக்கு விட்டுக் கொடுக்க அவர்கள் தயாராகி வருவதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு எதிராகத்தான் தூய்மை நல பணியாளர்கள் தொடர்ந்து போராடி வருகிறார்கள். மேலும் தூய்மை நல பணியாளர்களோ எங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஊதியமோ மிக குறைவு, நாங்கள் கொரோனா காலத்தில் எந்த அளவிற்கு வேலை செய்தோம் என்று அனைவருக்கும் தெரியும், அப்படி இருந்தும் எங்களின் வேலைக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய தனியார் வசம் ஒப்படைப்பதை நாங்கள் முழுமையாக எதிர்க்கின்றோம், நாங்கள் ஒருபோதும் இதிலிருந்து பின்வாங்க மாட்டோம் என கூறி வருகிறார்கள். மேலும் சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா மற்றும் திமுகவின் சென்னை மண்டல பொறுப்பு அமைச்சரான சேகர்பாபு போன்றோர்களும் தொடர்ச்சியாக இவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்தார்கள். பல கட்ட பேச்சுவார்த்தைக்கு பின்பும் இந்த போராட்டம் முடிவதாக தெரியவில்லை. இருதரப்பும் தங்களது கொள்கைகளில் உறுதியாக இருப்பதால் போராட்டம் நிறைவு பெறவில்லை. தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் இவர்களை சந்தித்திருப்பதால் போராட்டத்திற்கு ஒரு முடிவு கிடைக்குமா என்று அனைவரும் எதிர்பார்த்து காத்துள்ளார்கள். நன்றி.